இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறதே நான் பதிவு பண்ணி வைக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு பிற்காலத்தில் அது யூஸ் ஆகும். இப்போது என்னன்னாக்கா that is இந்த பேஜ், இந்த coatings அப்படிங்கிற பேஜை ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. வெப்சைட்டில் coatings அப்படின்ற ஒரு மெனு இருக்கும், அங்கே கிளிக் பண்ணிங்க. இப்போ மொபைலாக இருந்தாக்கா எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி இருக்கலாம்.
சரி.
அப்படி இல்லாட்டினா இந்த 3 கோடு போட்டிருக்கோம் பாருங்கள், அது பக்கத்தில் மெனுன்னு இருக்கும். அங்கே போனீங்கன்னா இந்த coatings இதெல்லாம் மெனுவெல்லாம் வந்துடும், அங்கே பார்க்கலாம்.
ஆமாம் சார்.
நீங்கள் நான் பண்ணதுக்கப்புறம் அப்புறமேட்டு பொறுமையாக பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் இதில் தெளிவாக கொடுத்துருப்பேன்.
சரி சார்.
அதாவது இந்த வெப்பேஜை நீங்கள் வந்து உங்கள் மதர் டங்கிலே கற்றுக்கலாம். அதுதான் இது ஒரு விசேஷம். கிடைக்கும், மலையாளத்தில் கிடைக்கும், கன்னடத்தில் கிடைக்கும், தெலுங்குல கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல செலக்ட் your லாங்குவேஜ்னு இருக்கும், அங்கே போய் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா புரியுதுங்களா? இப்போ தமிழ் வேணும்னா தமிழ் அப்படின்னா என்டையராக அப்படியே தமிழில் மாறிடும். புரியுதுங்களா?
ஓ,
அப்போது உங்களுக்கு வசதியாக இருக்கும், அதில் உள்ள கண்டென்ட்லாம் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரி சார்.
என்ன ஒரு இன்னும் செந்தமிழில் இருந்தாக்கா அது கேட்டுக்கலாம். ஏதாவது சார் இது புரியல அது புரியலனாக்கா நீங்கள் டெலிகிராமில் கேட்டிங்கனாக்கா தெளிவாக புரிஞ்சிடும். அதுவும் பெரிய விஷயமே இல்லை. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பூச்சுக்களின் ரகசிய சூத்திரங்களை திறக்கவும் அப்படின்னா ஃபார்முலாவோட இப்போ என்னென்னா சுத்த தமிழும் ஜனங்களுக்கு புரிய மாட்டேங்குது, சுத்தமான இங்கிலீஷும் புரிய மாட்டேங்குது, டேங்கிலீஷில் சொன்னால் தான் புரியுது. அந்த மாதிரி இருக்கிறப்ப நாம் வந்து அப்பப்போ அதனால தான் டெலிகிராமில் நான் இன்ட்ராக்ட் பண்ணி அதை கொடுத்துட்றேன். இதில் வந்து ஒரு அறிமுக பகுதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் அறிமுகம் அப்படின்னு வரும். ஸோ இது வந்து ஒரு இன்ட்ரொடக்ஷன், ஒரு அதாவது ஒரு பூச்சு அப்படின்னாக்கா ஒரு பெயிண்ட் அப்படின்னாக்கா நாம் என்னென்ன பண்ண வேண்டியதாக இருக்குது. இதில் வந்து நான் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுத்துலேயுமே மாறி மாறி சொல்லியிருப்பேன் இதில். ஸோ அதனால் அது உங்களுக்கு வீடியோவும் அந்த மாதிரி மாறி மாறி அமையும். அது நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்துக்கலாம் நீங்கள். அதுக்கோட கண்டென்ட்டும் இதில் இருக்கும். ஸோ இப்போ நேரடியாகவே நான் வந்து அந்த கிளாஸ் எடுக்கிற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ இது மாதிரி இது வந்து ஒரு அறிமுக இதில் தான். இப்போ நான் மறுபடியும் பேக் டு இங்கிலீஷ் வரேன். இது இங்கிலீஷ்னு இல்லை, உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் தாய்மொழியோ எது எழுத படிக்க தெரியுமோ அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ இதில் வந்து இப்போ நான் மறுபடியும் இங்கிலீஷ்க்கே போயிடுறேன். இப்போது இதில் வந்து என்னென்னா இந்த சர்ஃபேஸ் ப்ரிப்பரேஷன்ற ஒரு பகுதி இருக்கும். அதாவது ஒரு பெயிண்ட் அடிக்கிறோம்னா அந்த ப்ரிப்பரேஷனுக்கான கெமிக்கல்லாம் எப்படி பண்ணுறது, சர்ஃபேஸ் ப்ரிப்பரேஷன்னாக்கா அதை வந்து ரஸ்ட் இல்லாமல் ஆயில் இல்லாமல் ஆக்கிறதுக்கு என்னென்ன கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கு சம்மந்தமான ஃபார்முலாலாம் இந்த செக்ஷனில் வரும். புரியுதுங்களா? அப்போது ஸோ இது பேர் என்னென்னா surface preparation chemicals, metal pre treatment கெமிக்கல்ஸ்ன்னு பேர். ஸோ இந்த எலக்ட்ரோ பிளேட்டிங் இதெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, டீரெஸ்டிங்கு கெமிக்கல்லாம் வச்சு அதுக்கான ஃபார்முலேஷன்லாம் இந்த செக்ஷனில் இருக்கும். அதுக்கான தியரி, அதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படிங்கிறது. இது வந்து எப்படின்னா இந்த பெயிண்ட் அப்ளை பண்ணுறவங்க, பெயிண்ட் அடிக்கிறாங்கல்ல பெயிண்டர்ஸு, அவங்க வந்து சில விஷயங்கள்லாம் புரியாமல் இருக்கும். எந்த இடத்துல எப்படி பெயிண்ட் அடிக்குன்னு தெரியாது. வாலில் பெயிண்ட் அடிப்பாங்க. வாலில் பெயிண்ட் அடிக்கிறதா இருந்தாலே அதில் என்ன ப்ரொசீஜர்ஸு, ஸோ அது எல்லாமே இதில் சொல்லியிருப்பேன். என்னென்ன டைப் ஆஃப் ப்ரஷ்ஷு உண்டு. அதே மாதிரி ரோலர் கோட்டிங் எப்படி பண்ணுறாங்க, அதுக்கான விஸ்காசிட்டி, அதோட அந்த கூழ்மத்திறன் வந்து எவ்வளோ இருக்கணும் பெயிண்ட்டுக்கு. ஸோ இந்த டீட்டெயிலாம் கொடுப்பேன். அதுக்கப்புறம் எப்போதுமே பெயிண்ட் அடித்து போவாங்க, ஒரு மாதத்தில் 2 மாதத்தில் உறிஞ்சிருச்சுன்னா எதனால் உறிஞ்சுது, அந்த மாதிரியான அந்த பெயிண்ட் டிஃபெக்ட்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கான செக்ஷன் தான் இது. ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பெயிண்டர்ஸ், அதாவது பெயிண்ட் அப்ளை பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இதுதான் பெயிண்ட் ஃபார்முலேஷன். இந்த பெயிண்ட் ஃபார்முலேஷன் கைட்லைனில் என்னென்னா, அதாவது வால் பெயிண்ட்டுக்கு எப்படி அடிக்கிறது, அதுலேயே வேரியஸ் டைப் இருக்குது. இப்போ வால் பெயிண்ட் மாதிரி ஏர் ட்ரையிங் எனாமல் பெயிண்ட்டு, அதாவது மெட்டலில் இப்போ ப்ரைமர்லாம் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, ப்ரைமர் ஃபினிஷு டோரில் மெட்டல்லாம் அடிக்கிறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரியான பெயிண்ட் எப்படி பண்ணுறது, வாலில் அடிக்கிற பெயிண்ட்டு எமல்ஷன் பெயிண்ட்டு உள்ளே அடிக்கிறது, வெளியில் அடிக்கிறது, அது அப்புறம் சீலிங்கில் அடிக்கிறது. ஸோ அதுலேயே வேரியஸ் டெக்ஸ்டர் பேட்டர்ன், அதுக்கான ஃபார்முலேஷன்ஸ்லாம் என்ன, அதுக்கு என்னென்ன உபகரணங்கள்லாம் தேவைப்படும். ஸோ இந்த டீட்டெயிலெலாம் நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் சப்ளை ஏதாவது பண்ணணும், இப்போ ஃபேனுக்கு அடிக்கணும் அப்படின்னா நம்ம நார்மல் பெயிண்டில் அடிக்க முடியாது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஸ்டோவிங் எனாமல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஸ்டோவிங் எனாமல் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கப்புறம் உடன் ஃபினிஷ், உட்டில் வந்து எப்படி பெயிண்ட் அடிக்கிறது, அதுக்கான ஃபார்முலா என்னென்ன, சாண்டிங் சீலர்னா என்ன, உட் ப்ரைமர்னா என்ன, அதுலேயே வந்து வார்னிஷு, கிளியரு, பிஓ கிளியர் இதெல்லாம் சொல்கிறாங்க இது. அதே மாதிரி மெட்டல் ப்ரீ ட்ரீட்மெண்ட் நான் முதல்ல சொன்னேன்ல, அதுக்கான கெமிக்கல்ஸு என்னென்னலாம் இருக்குது. அதுக்கப்புறம் எப்பாக்சி பெயிண்ட்டு தரையில் எப்படி அடிக்கிறாங்க, சில லாரிக்கு உள்ள டேங்கருக்குள்ளே எப்பிக்கோட்டும்பாங்க, அது எப்படி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் polyurethane paints, then metallic finish, இந்த மெட்டல் மாதிரியே இருக்கும் சில பெயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மெட்டாலிக் கலரில். ஸோ அந்த மாதிரி பெயிண்ட்டு எப்படி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் குவிக் ட்ரையிங் அக்ரிலிக் ஃபினிஷஸ்லாம் ஒரு ஃபாஸ்ட்டாக காரில் டச்சப் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி பெயிண்ட்டு, அப்புறம் ஃபுல்லாகவே மெட்டாலிக் பெயிண்ட்ஸு இந்த மாதிரி. அதுக்கு அடுத்தது என்னென்னா, இந்த பெயிண்ட்டை பண்ணுறப்ப ரா மெட்டீரியல் செக்ஷன்றது ரொம்ப முக்கியம். ஒரு பெயிண்ட் அப்படின்னா அதுக்கு ஜென்ரலான ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் என்னென்ன, pigment, extender, resin, solvent, additives, அதில் என்னென்ன வகையெல்லாம் உண்டு, எப்படியெல்லாம் டெஸ்ட் பண்ணுறாங்க, அது ஒரு வாஸ்டான ஒரு சப்ஜெக்ட் அது. அதுக்கப்புறம் மிஷினரி, அதில் மிஷினரி என்னென்னலாம் இருக்குது, stirrer, ball mill, attritor, mixing tank, இந்த மாதிரியெல்லாம் என்னென்ன ஹார்ஸ் பவரில் வாங்கணும், எவ்வளோ ரொட்டேஷன் ஸ்பீடில் இருக்கணும், இந்த மாதிரி. அதுக்கப்புறம் என்னென்னா that is laboratory, அதாவது இந்த லெபரட்டரி எக்யூப்மெண்ட், ஒரு பெயிண்ட்டை எப்படி டெஸ்ட் பண்ணுறது, அதே மாதிரி பெயிண்ட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ரா மெட்டீரியல் எப்படி டெஸ்ட் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் சில இண்டஸ்ட்ரிக்கெல்லாம் சப்ளை பண்ணிங்கன்னா சில ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கேட்பான். IS specification, அதை பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் என்ன, ASTM standard என்ன, இதெல்லாம் கேட்பான். அப்புறம் ஷேட் கார்டு, அது எப்படி அந்த நம்பரை வச்சு அந்த கலர் என்ன சொல்கிறது, ஸோ இந்த மாதிரியான டெக்னிக்லாம் இந்த லேப் டெக்னிக்கில் வரும். அதுக்கப்புறம் மெட்டல் ஃபினிஷிங், இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசிட் பிக்லிங்கு, டீக்ரீசிங், பாசிவேஷன் இந்த மாதிரி பண்ணுறது, ஜின் பிளேட்டிங் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு டைப்பில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாம் சேர்ந்தது தான். இதுக்கான ரெஃபரன்ஸ் புக்ஸ் எல்லாம் என்னென்ன எங்கெங்கெல்லாம் கிடைக்கும், நம்மள்கிட்ட உள்ளதெல்லாம் என்னென்ன அப்படின்றது தான் நான் இங்கே கொடுத்துருப்பேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்ட்லி அப்டேட், இப்போ அடிக்கடி ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை பெயிண்ட்டை பற்றிய ஒரு சில இதெல்லாம் அப்டேட்லாம் இதில் கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ அது வந்து உங்களுக்கு ஜென்ரலாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மேகசின் மாதிரி இருக்கும், படிக்கிறதுக்கும் சௌகரியமாக இருக்கும் இல்லையா? இப்போ வாரம் ஆனால் ஆனந்த விகடன் குமுத கல்கண்டு வாங்குற மாதிரி பெயிண்ட்டு விஷயத்தில் இன்னைய தற்கால ட்ரெண்டிங் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் நான் சொல்கிற இந்த விஷயங்கள். இதுக்கப்புறம் என்னன்னாக்கா டெலிகிராமில் வந்து நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணிக்கணும். அதுதான் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், இந்த டெலிகிராமில் எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் தான் நான் வந்து இப்போ டெலிகிராமில் தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? டெலிகிராமில் நாம் வந்து என்ன பண்ணுறோன்னாக்கா, நம்ம இப்போது ஒரே நிமிஷம் இருங்க, இப்போ அதை நான் ஷேர் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அதான் சார், இப்போ நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கம்மியாக ஒரு சின்னதாக பண முதலீடுல நம்ம ஸ்டார்ட் பண்ணி செய்யறதுக்கு இப்போ என்ன சார் ப்ரொசீஜர்? ஃபஸ்ட்டு இந்த ப்ரைமரு, நம்ம இன்டீரியர், எக்ஸ்டீரியர் இந்த சாதாரண பெயிண்ட் வகை இருக்குல்ல சார், இந்த ஃபேக்ட்ரி எமர்சன் இந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி டைப்பில் உள்ளது.
ஆமாம் ஆமாம். ஸோ அதே ஏதாவது ஒரு இதை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நான் என்ன சொல்கிறேன், ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு அக்ரிலிக் எமல்ஷன் பெயிண்ட் மாதிரி ஆரம்பிங்க.
தேவலாம் எல்லாம்
ஆமாம், எமல்ஷன் பெயிண்ட் மாதிரி ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அது சீப்பாகவும் இருக்கும். அது மிஷினரி செட்டப்லாம் சின்னதாக இருந்தாலே போதும்.
ஆ.
ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு மிக்சிங் யூனிட் மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்களா? ஏதாவது பெயிண்ட் ஷாப் மாதிரி இருக்கா ஏற்கனவே?
இல்லை சார், இது வரைக்கும் ஒன்றும் இல்லை சார். இனிமேல் தான் நம்ம வாங்கணும்.
இந்த மாதிரி தான் வாங்கணும். இல்லை இடம் இருக்கா உங்களுக்கு பண்ணுறதுக்கெல்லாம்?
ஆ, இடம் இருக்குது சார். நான் இது இப்போ பாருங்களேன்.
இதுதான் உங்கள் இடமா?
ஆமாம், இது வந்து கொட்டாய் ஷெட்டு.
சரி.
இதில் தான் தயார் பண்ணலாம்னு இருக்கோம். இது வந்து ஷெட்டு வந்து பெருசாக இருக்கும்.
ஆ
இது வந்து நம்ம பெரிய அளவுக்கு போனோம்னா அதை நம்ம அடைச்சிட்டு கூட பண்ணலாம். ஆனால் இப்போ சின்னதாக பண்ணணும் அப்படின்னா இந்த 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 இது சார்.
எவ்வளோ சதுர அடி இருக்கும் அது?
இது வந்து 30, 25, 28 அடி இருக்குது சார் நீளம். அகலம் வந்து ஒரு 12 அடி இருக்கும் சார்.
போதும் போதும். அதாவது ஒரு 200 அடிக்கு மேலே இருந்தால் நல்லது. ஓகே,
இது போதும் சார். இந்த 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 இது பாருங்க சார் இது.
இது போதும் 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 போதும். பார்த்தேன் நான், போதும்.
ம்.
இதுக்கு பவர்லாம் வச்சுருக்கீங்களா?
இதுக்கு பவர்லாம் இருக்கு சார். நம்ம அதை நம்ம இழுத்துக்க வேண்டியதுதான். பவர் சிங்கிள் பேஸ் தான் இருக்கு. ஆனா
சிங்கிள், அது 3 ஃபேஸ் வேணும். இண்டஸ்ட்ரியல் இதெல்லாம் 15 ஆம்ஸ் வேணும்.
ஓ, அது அது மாதிரினா எடுத்துக்குவோம் சார். த்ரீ பேஸ் எடுத்துக்கலாம் சார்.
ஆமாம், நீங்கள் எடுத்துங்க. ஸ்ட்ரெங்தனிங்னு கேளுங்க. இபியில் போய் ஸ்ட்ரெங்தனிங் பண்ணணுன்னா 3 ஃபேஸ் கொடுப்பாங்க. இண்டஸ்ட்ரியல் பவர்னு கேட்டுங்க. இண்டஸ்ட்ரியல் பவர்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க. ஏன்னா நமக்கு வந்து பவர் அதை நீங்கள் ஸ்டார்டிங் வந்து ஃபஸ்ட்டு எப்படி பண்ணால் நான் டிஃப்ரெண்ட் ஸ்டேஜாக சொல்கிறேன். அதாவது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அந்த எமல்ஷன் பெயிண்ட்டு முதல்ல நான் பண்ண ஆரம்பிங்க, அது ஈஸியாக இருக்கும்.
ஆ.
அதுக்கப்புறம் அந்த பட்டி வால் பட்டி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிங்க.
சரிங்க சார்.
அது வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும்.
ஆ.
அதுக்கப்புறம் ரெட் ஆக்சைடு மெட்டல் ப்ரைமர் மாதிரி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னன்னாக்கா ஓஜி பட்டி அது மாதிரி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னென்னா ஃபர்னிச்சர் கிரே மாதிரி பண்ணுங்கள். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த தின்னர்லாம் ஈஸியாக நீங்கள் பண்ணலாம், வெறும் மிக்சிங் தான். ஸோ அதனால் தின்னரை பண்ணுங்கள். ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி டெவலப் பண்ணி பண்ணலாம்.
சரிங்க சார்.
எடுத்தோன்னே உச்சம் தொடுறதை விட இது மாதிரி சிஸ்டமேட்டிக்காக போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஏற்கனவே உங்களுக்கு வந்து பெயிண்ட்டு நீங்கள் பண்ணுறீங்க, அதை வாங்குறதுக்கு ஆள் தயாராக இருக்காங்களா யாராவது? அதுவும் பார்க்கணும்.
பிரைமர் வந்து இன்டீரியர் பிரைமர், எக்ஸ்டீரியர்
அது வாங்குறதுக்கு ஆள் தயாராக இருக்காங்க அப்போது.
இருக்குல்ல சார். அதாவது வந்து வாட்டர் ப்ரூஃப் அந்த மாதிரியே பண்றாங்க.
சரி சரி சரி, அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து இது வீடியோவில் கிளிச்சஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ கட் பண்ணிவிட்டு ஆடியோவிலே பேசுங்க, நோ ப்ராப்ளம். நான் ஆனால் வீடியோவில் இருப்பேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ சொல்லுங்க சார், சொல்லுங்க சார், சொல்லுங்க.
இப்போ தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, இல்லையா?
ஆ ஆ இருக்கு சார், இருக்கு சார்.
சரி, ஸோ இப்போ சொல்லுங்கள். அதாவது என்னென்னா, நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த இதை தான் நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். அதாவது என்ன சொல்கிறது, ஈஸியாக மிஷினரி கம்மியாக எது தேவைப்படுதோ அந்த மாதிரியான பெயிண்ட்டை தான் நீங்கள் முதல்ல ஸ்டார்டிங் பண்ணிக்கணும். அப்படி பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும்.
சரிங்க சார். இப்போ அந்த இதுக்கெல்லாம் தனி மிஷினா இல்ல ஒரே மிஷின் போதுமா சார்? அதாவது இந்த டேங்க்ல எல்லாம் சேர்த்து பண்றது.
இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு மிஷின்றதெல்லாம் கிடையாது. ஆனால் அவசியமாக ஒரு மிக்சர் மாதிரி உங்களுக்கு தேவைப்படும்.
ஆ.
நீங்கள் என்ன பண்ணணும், நான் சஜஸ்ட் பண்ணுறேன், லேபரட்டரி மிக்சர் அதிலே கொடுத்துருப்பேன். நம்ம அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நம்ம முதல் விஷயம் என்னென்னா, இந்த வெப்சைட்டில் நீங்கள் போக முடியுதா பாருங்கள். அப்படி போகிறப்ப நீங்கள் அதில்
சார்.
ஹலோ,
ஆ சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் போயிட்டு உள்ளே நுழைஞ்சு அதெல்லாம் பார்க்க முடியுதா, கண்டென்ட்லாம் பார்க்க முடியுதா பாருங்கள். அதில் ஏதாவது இஷ்யூஸ் இருந்ததுனாக்கா, ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுனாக்கா எனக்கு மெசேஜ் அனுப்புங்க, நான் எப்படி பண்ணுறதுன்னு. அதில் வந்து இந்த இமெயில் அட்ரஸ் எல்லாம் கேட்கும்.
சரிங்க சார், சரிங்க சார்.
சப்போஸ் that is அவங்க மிஸ்ஸஸையும் வேணால் கேட்டுட்டு அதை பண்ணுங்கள். அதை ஃபஸ்ட்டு வந்து அதில் வந்து வெப் ஆக்சஸ் முதல்ல பண்ணிக்கோங்க.
ஆ.
டெலிகிராமில் வந்து அப்பப்போ தான் வரும், ஆனால் வெப்பில் வந்து எப்போதுமே இருக்கும் அது.
ஆ.
ஸோ வேணுங்கிறப்ப பார்த்துக்கிற மாதிரி தான் அது பண்ணியிருக்காங்க. மெம்பர் லாகின் கிளிக் பண்ணிட்டேன்னா
ம்.
இப்போ வருதா யூசர் நேம் வருதா இங்கே? அந்த கோர்ஸை முடிச்சதுக்கப்புறம் சர்டிஃபிகேட்டுக்கு அது கேட்பாங்க, அதை நான் கொடுத்துருவேன்.
சரிங்க சார்.
ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் ஃபில்லப் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இப்போ ஓரளவு அப்டேட் பண்ணி வச்சுருக்கேன்.
சரி.
இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா coatings அப்படின்னு உள்ளே போங்க. ஸோ கிளிக் பண்ணுறேன்.
ம்.
கோட்டிங்ஸில் உள்ளே போயிட்டு இங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் ஏற்கனவே ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்றதுனால இதெல்லாம் பண்ண வேண்டிய தேவையில்லை. பட் எவ்ரி மந்த்து அதுவே கேட்கும், நீங்கள் இந்த மந்த்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க, ஃபீஸை மறுபடியும் பே பண்ணுங்கன்னு அதில் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஜிபேயில் அனுப்பிச்சாலும் அனுப்பிச்சிடலாம். இது வந்து credit card, debit card payment. இங்கே ஜிபேயும் பண்ணலாம். இது வேணால் உங்களுக்கு சௌகரியமாக அது பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இங்கே ஏற்கனவே ஜாயின் பண்ணிங்கனால இது தேவையில்லை உங்களுக்கு.
ம்.
இனிமேட்டுக்கு இங்கே உள்ளே போனீங்கன்னாக்கா டான் டான் வந்துக்கிட்டே இருக்கும் அதில். ஓகேங்களா?
ம்.
ஸோ ஒவ்வொரு இதாக போகலாம். இப்போ how to formulate a paint, ஒரு பெயிண்ட்டை எப்படி ஃபார்முலேட் பண்ணுறது, இது ஒவ்வொன்றா கிளிக் பண்ண கிளிக் பண்ண உள்ளே போயிட்டு இருக்கும் அது. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த இடத்துட்டு இப்போ வால் பெயிண்ட்னா என்ன, வால் பெயிண்ட்டு. ஸோ இதை பற்றி ஒரு ஐடியா கொடுத்துருப்பேன். வால் பெயிண்ட்டு இது நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகாமனாக்கா உள்ளே போகாது. நீங்கள் மெம்பர்ஷிப் உங்கள் அக்கௌண்ட்டில் நான் பண்ணுறேன் இப்போ அப்படிங்கிறதுனால அது உள்ளே போகுது.
சரிங்க சார்.
புரியுதுங்களா? ஸோ இப்போ இங்கே தெளிவாக கொடுத்துருப்பேன் என்னென்னா, how to make wall paint, ஒரு வால் பெயிண்ட்டை எப்படி பண்ணுறது, அப்புறம் பெயிண்ட்டுனா என்ன, அதை எப்படி ஜென்ரலாக பண்ணுறாங்க, இது ஃபுல்லாக தமிழ்லேயே இருக்கும் அது.
சரிங்க சார். ah. ம்.
ஸோ இதை கிளிக் பண்ணிங்கனாக்கா நேராக இங்கே தமிழுக்கு போவோம். ஸோ இங்கே வந்து நீங்கள் அந்த வீடியோவை அப்படியே பார்க்கலாம். ஃபுல்லாக நேரடியாக கிளாஸ் எடுக்கிற மாதிரி எடுத்திருப்பேன் நான்.
Applied to a surface forms the surface particles.
பார்த்தீங்கன்னா தெரியும்.
They also
இதில் இந்த மாதிரி வீடியோ அன்அவைலபிள் வந்ததுனாக்கா ரெஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா சரியாயிடும்.
சரிங்க சார். சரிங்க.
அது அந்த லோட் ஆகிறதுக்கு டைம் இழுத்துருக்கலாம். அதனால் ரெஃப்ரெஷ் பண்ணாக்கா ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். ஸோ வந்தது அப்படின்னாக்கா நீங்கள் கரெக்டாக சுவருக்கு பெயிண்ட்டு, சுவர் பெயிண்ட்டு எப்படி அடிக்கிறது அப்படிங்கிற ஒரு தமிழில் இது வரும். அது
pigments. These are fine.
இது வந்து இங்கிலீஷு, இது தமிழ். எமல்ஷன் பெயிண்ட்டுன்னா என்ன, எப்படி எடுக்கிறாங்க,
கையில் பேனா பேப்பருடன் தயாராகிவிட்டீர்களா? நாம் இப்போது ஆரம்பிக்கலாம். வண்ணங்கள் என்றாலே நம் அனைவருக்கும் ஒரு பிடித்தமான.
நீங்கள் இதை பொறுமையாக பண்ணிகிட்டு இருக்கலாம். நீங்கள் இது ஒவ்வொன்றா அப்படியே சொல்லிகிட்டே வருவேன்.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் ஒரு எமல்ஷன் பெயிண்ட்டு ஆக்சுவலாக தயாரிக்கிறது எப்படி தயாரிக்கிறாங்க, அதுக்கான இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ சில லெக்சர்ஸ் சீரீஸ் எல்லாம் இங்கிலீஷும் தமிழும் கலந்துருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு எது புரியலன்றதை எனக்கு சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நான் தமிழ்படுத்தியும் கொடுப்பேன். சரிங்களா?
சரிங்க சார். சரிங்க சார்.
இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எமல்ஷன் பெயிண்ட் தான். ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இந்த இதில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா?
சரிங்க சார். சரிங்க சார்.
ஸோ இப்போ மறுபடியும் போகணுன்னா பேக் போயிடுங்க. பேக் போனீங்கன்னாக்கா ஸோ இங்கே மறுபடியும் ஒரிஜினலாக வந்துடும் அதில். சரியா?
சரிங்க சார்.
மற்றபடி நீங்கள் இந்த கண்டென்ட்டை நீங்கள் அதாவது இதில் அவைலபிளாக இருக்க இதுவும் பார்க்க முடியும். ஆனால் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். நான் என்ன சொல்கிறேனோ அந்த செக்ஷனை பார்த்துட்டே வந்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் நான் சொல்லுவேன், இந்த செக்ஷன் முடிங்க, இந்த செக்ஷன் முடிங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஏன்னா எதுக்கப்புறம் எடுத்தால் நான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்குன்றது எனக்கு தெரியும் இல்லையா? அதனால் நான் அதை கரெக்டாக சொல்லிவிடுவேன். நீங்கள் பார்க்குறத பற்றி ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட என்ன கரோஷன் என்னமோ போட்டிருக்காங்களே பார்க்கலாம் அப்படின்னாக்கா கரோஷன் பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் என்னென்னா நம்ம இப்போ வாலுக்கு பெயிண்ட் அடிக்கிறப்ப கரோஷனை பற்றி ஏன் கன்ஃபியூஸ் பண்ணுவானேன்ட்டு தான்.
சரிங்க சார்.
புரியுதா? ஸோ இதில் கரோஷன்னா என்ன, எப்படி நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன் நான்.
சரிங்க சார்.
ஸோ அதனால் இது வந்து எப்படி இருக்கும், இது ஒரு ஸ்டைலில் இருக்கும். இன்னொன்று என்னென்னாக்கா that is நான் ஏற்கனவே சொன்னல நேற்று, ஏதாவது இமீடியட்டாக லிங்க் வேணும் அப்படின்னாக்கா நான் டெலகிராம்லேயே அதை நான் வந்து ஜென்ரலாக அனுப்பிச்சி வச்சுருவேன். நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க, ஏதாவது பிரச்சனைனாக்கா நீங்கள் டெலகிராமில் தொடர்பு கொள்ளலாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருக்கா?
மிக்சர் எல்லாம் எங்க சார் வாங்கலாம்? என்ன மாதிரி மிஷினு, அதோட காஸ்ட் என்ன சார் வரும்?
அந்த டீட்டெயிலாக நான் சொல்லுவேன், நான் கண்டிப்பாக சொல்லுவேன்.
இப்போ நம்ம சிங்கிள் பேஸ்லயே அதை பண்ண முடியாதா சார்? இப்போ அந்த அவர் ஆம்ஸ்ட்ராங்னு சொன்னா சார் திருநெல்வேலிக்காரரு.
இல்லை, பண்ண முடியாதெல்லாம் கிடையாது, லோடு எடுக்காது. எல்லாமே ஆரம்பத்தில் ஒரு லேப் ஸ்டேட்டர் மாதிரி வச்சு பண்ணலாம், இன்னும் முடியாதெல்லாம் கிடையாது.
ஆ ஆ
ஆனால் லோடு வலிக்கணும்ல நமக்கு,
ஆ ஆ ஆ ஆ.
அதுதான் ஒரு இஷ்யூவாக இருக்கும். ஸோ அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்றதுனால தான், வேற ஒன்றும் இல்லை.
ம், ம், ம்.
சரியா?
அது வந்து வாட்டர் கூலிங் டைப்பா சார் அது இது நீங்க சொல்றது?
எது?
அந்த இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என்ன மாதிரி மிஷின் வாங்கணும், அது என்ன கூலிங் டைப்பா, வாட்டர் உள்ள சர்க்குலேஷன் பண்ற டைப்பா எப்படி சார் அது?
இல்லை, அது அவ்வளோ மிஷின் ரொம்ப காம்ப்ளிகேட்டட் மிஷினே கிடையாது. இதில் வெறுமனே ஒரு மிக்சிங் டேங்க்கு, ஒரு மிக்சர், அவ்வளோதான். அந்த மில்லிங் வந்து வேறு, மில்லிங் வந்து அதுக்குன்னு தனியாக அட்ரிட்டர் அப்படின்லாம் இருக்குது, அது வேறு.
இப்போ
அது இப்போ உங்களுக்கு தேவை இருக்காது.
ஆ, ஆ.
நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு 4 லிட்டர் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் 20 லிட்டர் பண்ணுங்கள். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை நான் உயர்த்தி காமிச்சிட்டே இருப்பேன்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
சரியா?
அதே மாதிரி நம்ம கலர் போடுறோம்ல சார், இப்போ இந்த இப்போ
ஆமாம், அந்த இப்போதைக்கு என்னென்னா நீங்கள் டின்டர்லாம் இதுலேயே கிடைக்குது, டோனர்னு கிடைக்குது. நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது செவுத்துக்கு அடிக்கிறதெல்லாம் ஒயிட் பேஸில் தான் இருக்கும். அதனால் ஒயிட் பேஸை வாங்குங்க. டோனர்லாம் உங்களுக்கு குவான்டிட்டி ரொம்ப மிஷின் விற்கிது, அதெல்லாம் பயங்கர விலை
ம். ஓ.
விற்கிது மிஷின். இந்த மாதிரி கலர் பேங்க் அப்படின்லாம் சொல்லிட்டாலும் மிஷின்லாம் விற்கிது. அதுக்கான சாஃப்ட்வேர்.
எப்படி பண்ணலாம்? ஒரு ஒரு இந்த ஆயில் பெயிண்ட் இருந்தா சார், பெயிண்டர், அந்த பெயிண்ட் வந்து கம்மியான அமௌண்ட்ல ஒரு எல்லாத்துலயும் நாங்கள் ரெண்டு ரெண்டு பாக்ஸ் மூணு பாக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு நம்மளோட பிரைமரி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் கலர் போடுறது.
ம் ம்
அதாவது அந்த ராயல் அந்த மாதிரி சொல்லல, சாதாரணமா உள்ளது.
ம் அது பண்ணலாம்.
அது மாதிரி அது மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு பெயிண்ட் வரல, நம்மள்ட்ட அது இல்லை இது இல்லைன்ட்டு போயிட்டாங்க, அப்புறம் திருப்பி வர்றது சிரமம்.
இல்லை இல்லை,
அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்?
அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் லேபரேட்டரி லெவலில் நீங்கள் ரெடி பண்ணி தான் பண்ணணும். லேபரேட்டரி லெவலில் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி ஒரு 4-4 லிட்டர் சேர்த்து வச்சுக்கிட்டு இதெல்லாம் டிஸ்பிளே வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மேஜரான குவான்டிட்டி என்னன்றதை அதை தான் பண்ணணும்.
அந்த பக்கெட் வாளி வாங்குறது மற்ற அந்த இதெல்லாம் எப்படி சார்?
அதெல்லாம் நானே சொல்லுவேன். கண்டெய்னர்லாம் எங்கெங்கே கிடைக்கும் சொல்லுவேன் நான். கார்ட்டன் பாக்ஸ் எங்கே கிடைக்கும்
ம்.
அந்த ஐடியாலாம் கொடுப்பேன். லேபிளிங்லேருந்து எல்லாமே கொடுப்பேன்.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
ஓகேவா? நீங்கள் எல்லாம் ஒரே நாள்லேயே கேட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ?
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்லை. இப்ப நம்ம இப்ப ஆரம்பிச்சா தேடலாம். ஒரு நேம் ஒன்று கிரியேட் பண்ணணும். நமக்கு வந்து அந்த பெயிண்டோட நேம் என்ன
கொஞ்சம் முதல்ல வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு நல்லா பெயிண்ட்டுன்னா என்னன்றது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. என்னுடைய லெக்சர்ஸ் எல்லாம் நான் ஒவ்வொன்றா நான் நீங்கள் இதில் பார்க்குறபடி பாருங்கள், நானே எடுத்து உங்களுக்கு அனுப்புவேன், டெலிகிராமில் அனுப்புவேன்.
சரிங்க சார்.
அப்பப்போ நான் அனுப்புறதெல்லாம் கொஞ்சம் நல்லா பாருங்கள்.
சரிங்க சார்.
பார்த்துட்டு இடையில நீங்கள் இந்த லிங்க் இன்னும் கொஞ்சம் பாருங்கள் தட்சிணாமூர்த்தின்னு சொல்லுவேன், நீங்கள் அதையும் பாருங்கள்.
சரிங்க சார்.
பார்க்குறப்ப உங்களுக்கு ஐடியா வந்துடும்.
சரிங்க சார், சரிங்க சார்.
சரியா?
சரி.
ஓகே, வேறு ஒன்றும் இல்லையா?
இல்ல சார், இந்த எம்எஸ்எம்க்கு அது தனியா ஏதாவது புக்லெட் மாதிரி இருக்கா சார்? அந்த நம்மளே லேர்ன் பண்ணி தனியா ஃப்ரீயா இருக்கும்போது பாக்குற மாதிரி எப்படி அது?
அது நான் தமிழ் படுத்தியே நானே தரேன் உங்களுக்கு. நோட்ஸ் மாதிரி நானே போட்டு தரேன்.
சரிங்க சார்.
ஏன்னா அது பெரிய பெரிய எல்லாம் பயங்கர விலைங்க, 35,000 40,000 கண்ணா பண்ணான்னு சொல்கிறான்.
சரி. ம்.
அதனால தான் நான் இந்த மாதிரி ஈஸியான முறையில் தமிழ் படுத்தி இப்போ கொடுத்துட்ருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. நோட்ஸு நம்ம கொடுக்குறதா இருந்தால் நோட்ஸ் மாதிரி கொடுக்கும்.
இப்ப நம்ம இதை பிரிண்ட் அவுட் எப்படி சார் நம்ம பண்ணிக்கிறதுனா?
நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஆ.
டவுன்லோட் பண்ணி பண்ணலாம். இல்லாட்டினா இங்கே பிரிண்ட் அவுட் எடுத்து நான் உங்களுக்கு இதில் அனுப்புகிறதா இருந்தாலும் கூரியர் சார்ஜஸும் பிரிண்டிங் சார்ஜஸும் நீங்கள் ஏற்றுக்கணும். நான் அதை அனுப்பிச்சி விட்ருவேன்.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஓகேயா? நானே பிரிண்ட் எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
அது பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எடுக்கிறதுன்றதை விட எனக்கு தெரியும் எதை எடுத்தால் கரெக்டாக இருக்கும்ன்ட்டு.
அதாவது பேசிக்ல இருந்து என்ன அந்த மாதிரி
ஆமாம், அதாவது நான் என்ன லெக்சர் கொடுக்குறேனோ அதை பேஸ் பண்ணி ஒரு நோட்ஸ் மாதிரி.
Water base painting மட்டும்.
ஆமாம் ஆமாம். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது வாட்டர் பேஸ் பெயிண்ட்.
சரி.
அதுக்கு நான் என்னுடைய லெக்சர் இருக்கும், கூடவே நோட்ஸையும் நான் ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் அந்த பிரிண்டிங் அண்டு கூரியர் சார்ஜஸை நீங்கள் பேர் பண்ணி நான் சொல்கிறேன் எவ்வளோ ஆச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அனுப்பிச்சி விட்ருங்க. எனக்கு மற்ற எல்லாம் தேவை இருக்காது. ஓகேவா?
சரிங்க சார்.
ரைட், நல்லது தட்சிணாமூர்த்தி.
சரிங்க sir. Okay sir, okay.
எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கட்டும். ஸோ நல்லபடியாக பெயிண்ட் தொழிலில் நுழைஞ்சிருக்கீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக முடிங்க. ஓகேவா? Right, all the best.
Okay sir, okay sir.
Thank you.
ரொம்ப Okay sir, okay.